ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரோட சேல்ஸ்க்கு வந்திருக்கோங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு ஜாண்டியர் முப்பது இருபத்தி எட்டு இஎன் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஓனருங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரு இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ரோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் எங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம்தான் உபயோகப்படுத்திருக்காங்க இரநூத்தி நாற்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால டயர்னாலுமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க ஃப்ரண்ட் டயரு பேக் டயரு எல்லாமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க டயரோட வியூ எல்லாம் தெளிவாக ஜூமிங்கெலாம் வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்குங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியான டாப் போட்டு வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பியம்னு சொல்லியிருக்காங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து கேஜிங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு வரதையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவாயூர் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டருக்காரர்கிட்ட இருக்குதுங்க டிராக்டர் எடுக்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசுனா சற்று அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை வேலை பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பை ட்ரெய்லர் கேஜ்வீல் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஷோரூம் கண்டிஷன் கூட சொல்லாங்க அளவுக்கு ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க தேவைப்பட்றீங்க இந்த டிராக்டரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்